அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஜூன் பதிமூணு இன்றைக்கி வந்து கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் நடிப்பில் வெளிவந்த படைத்தலைவன் அப்படின்னு படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலே தேட்டர்லேயே போய் படத்தை பார்த்தோம். மக்கள்லாம் நல்லா கூட்டமாக வந்திருந்தாங்க. படத்தை நம்ம பார்த்தோம். படம் என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் படம் போட்ட உடனே அப்படியே ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. அதில் வந்து சண்முக பாண்டியன் வந்து நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு யானை சொந்தமாக வளர்க்குறாங்க. அவர் வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலி. ஒரு யானை வளர்க்குறாரு. அது அவங்க அப்பா அம்மா ரொம்ப விரும்பி அந்த யானையை வளர்க்குறாங்க. அடுத்து இவர் அப்படியே மெதுவாக வளர்த்துக்கிட்டே வர்றாரு. அந்த யானையை வளர்த்துக்கிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு கஷ்ட காலம், கொஞ்சம் கடை வாங்குறாங்க. அப்படி கடன் வாங்கும் பொழுது அந்த யானையை வந்து இவங்க வந்து கடனை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ நம்ம அந்த யானையை வந்து நம்ம வந்து ஒரு கோவில் விழா, திருவிழாக்கள், கல்யாணம் இப்படி கொண்டுட்டு போய் நம்ம வந்து அதை வந்து கொண்டுட்டு போனோம்னா அதில் ஏதோ ஒரு வருமானம் வரும். அதை வச்சு நம்ம வந்து ஒரு கடனை அடைக்கலாம்னு ஒரு ஐடியா அவருடைய நண்பர் கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு கல்யாணத்துக்கு கொண்டுட்டு போகலாம்னு போகும்போது அந்த யானையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கும்பல், இவங்களுக்கு கடன் கொடுத்த கும்பல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யானை வந்து ரொம்ப விலை கூடுனது, எப்படியாவது நம்ம கடனை கொடுத்து அந்த யானையை மீட்டுருவோம்னு நினச்சி இவங்க வந்து ஒரு திட்டம் போட்டு யானையை வந்து மதம் பிடிக்கிறாங்க. மதம் பிடிப்பதற்கு என்ன செய்கிறாங்க, ஒரு பழத்தில் வந்து ஒரு மருந்தை ஏற்றி அதை கொடுக்குறாங்க. அந்த யானை மதம் பிடிக்குது. அப்புறம் அந்த யானையை கொண்டுட்டு போய் என்ன செய்கிறாங்க, காவல்துறை ஒரு மண்டபத்தில் இதில் அடைச்சிட்றாங்க, ஒரு இது மாதிரி முகாமில். அப்போ முகாமில் அடைக்கும் பொழுது இவர் போய் அந்த யானையை எப்படி மீட்டு கொண்டு வர்றாரு, அதுக்கு நிறைய ஒரு அலைஞ்சு திரிஞ்சு அந்த யானையை கொண்டு வர்றதுக்கு போராடுறாரு. அப்படி கொண்டுட்டு போய் யானையை மீட்கலாம்னு போகும்போது அங்கே இருக்கிற அதிகாரி என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சில பேர் கூட்டு சேர்ந்து அந்த யானையை தப்பிச்சு போயிடுச்சு அப்படின்னு இவர்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே யானை எங்கே போச்சுன்னு எங்களுக்கு தெரியலைன்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த யானையை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி போய் அலைஞ்சு திரிஞ்சு யானை எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறாரு. அப்படி போகும்பொழுது யானையை இவர் எப்படி கொண்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி போகும்போது ஒரு கிராமத்தில் வந்து நரபலி கொடுக்குற ஒரு கும்பல்கிட்ட போய் இந்த யானை அவங்க தான் கடத்திருக்காங்க. இதை யானையை வந்து நரபலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கும்பலும் கடத்திட்டு போயிருக்காங்க. இவர் போய் அந்த யானையை மீட்டி எப்படி கொண்டு வர்றாருன்றதான் கதை. கதைக்களம் வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட்டு, சண்டை காட்சிகள்லாம் அருமையாக இருக்குது. இசை வந்து இளையராஜா நல்லா கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சண்டை காட்சிகள் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடைய அதே சண்டை காட்சிகள் அது நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக இருக்குது. அதே நேரத்தில் கேப்டனை வந்து இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு சின்ன ரோலாக வந்து கொண்டு வந்திருக்காங்க ஏஐ மூலியமாக. அது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு மீ நீண்ட நாள் கழித்து கேப்டனை நம்ம பார்க்குறோமே அப்படின்ற ஒரு சந்தோஷம் மனதுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி இசை ஏ இளையராஜா நல்லா இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புது இயக்குனர் தான் நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாரு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காடுகள், இயற்கை சூழல்கள், இதை பார்க்குறப்ப நமக்கு நல்லா இருக்குது. ஃபைட்டு, அதே நேரத்தில் யானைகள், குழந்தைகளுக்கு நல்லா பிடிக்கக்கூடிய நிறைய யானைகளெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. நடிப்பு, ஒரு பாசம், ஒரு ஈவு இறக்கம் எல்லாத்தையுமே நல்லா கொண்டாந்துருக்காரு கேப்டனுடைய மகன் சண்முக பாண்டியன். படம் அருமையாக இருக்குது. ஒரு ஃபேமிலி படமாக எல்லாருமே போய் பார்க்கலாம், நல்லா இருக்குது. மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். அதாவது நம்ம பர்சனலாக என்ன கேட்டுக்கிறோம்னா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் சினிமாவில் எத்தனையோ பேருக்கு வந்து வாழ்வு கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கி அவருடைய மகன் இந்த படத்தை நடிச்சிருக்கிறாரு. நம்ம வந்து கண்டிப்பான முறையில் அவருக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்குவோம். எல்லோரும் போய் தியேட்டரில் பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். நல்லவருக்கு ஆதரவு கொடுப்போம். நன்றி, வணக்கம். மொத்தத்தில் இந்த படத்துக்கு என்னுடைய மார்க் வந்து நூற்றுக்கு நூறு. அருமையான படம், போய் பாருங்கள். படைத்தலைவன் அருமை, அருமை, அருமை. நன்றி, வணக்கம்.